அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய 8வது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக இந்த ரமலான் முழுவதும் நன்மைகளால் நிறைக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று துவா செய்து, சமுதாய வாழ்க்கையில் நாம் மனிதனாக இருக்கிறோம் என்பது உண்மையானால் நாம் பேண வேண்டிய சொந்தங்களிலே முதன்மையான சொந்தம் பெற்றோர்கள். சாதாரணமாக மனிதர்களுக்கு 40 வயது வரையிலே அறிவே வருவது கிடையாது, அதுவும் சுய அறிவு வருவது கிடையாது என்று உளவியல் அறிஞர்கள் சொல்லி காட்டுவார்கள். 10 வயது வரையிலே எங்கள் அத்தாவை மாதிரி ஒரு அறிவாளி இந்த உலகத்திலேயே கிடையாது என்று ஒரு பையன் நினைக்கிறான். 20 வயது வரையிலே அவனுக்கென்று சில நண்பர்கள், வேண்டிய வேண்டாத நண்பர்களுடைய கூட்டம் சேர்ந்து அவர்கள் சில பேர்கள் நான் அப்படி நடக்கிறேன் இப்படி நடக்கிறேன், நீ என்ன இப்படி கட்டுப்பாட்டோடு இருக்கிறாய், உங்க அத்தா என்ன உள்ளேயே ஜெயிலில் வச்சிருக்கிறாரா என்பது போன்று பேசுகிற போது, எங்க அத்தா அறிவாளி தான், ஆனால் சில விஷயத்தில் அவருக்கு வேலை செய்யறதில்லை என்கிற அளவுக்கு அவனுடைய எண்ணம். 20 வயது வருகிற போது தகப்பனாரை பற்றி கொஞ்சம் மட்டமாக நினைக்க ஆரம்பிக்கிறான். 20லிருந்து 30 வயது வரையிலே அவனுக்கென்று ஒரு மனைவியை அவனுடைய பெற்றோர்கள் கட்டி வைத்து விடுகிறார்கள். பெரும்பாலும் மனைவிமார்கள் வந்தவுடனேயே தாங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்றால் குடும்பத்தை பிரித்து விடுவது, குறைந்தபட்சம் கணவனுடைய பெற்றோர்களை விட்டாவது அவனை பிரித்து விடுவது, அல்லது ஆக குறைந்தபட்சம் யாரிடத்திலும் பேசாமலேயே வருடக்கணக்கில் கடத்துவது, இது மாதிரியான சேட்டைகளை ஆரம்பிக்கிற போது அந்த பையன் தமிழிலே பழமொழி சொல்லுவதை போன்று காணாததை கண்டவனுக்கு தோணாததெல்லாம் தோணும் என்பார்கள். அது மாதிரி ஒரு மனைவி கிடைத்த உடனே உலகத்திலேயே அவளை பேரழகியாக நினைத்து அவள் சொல்லுகிற மாதிரியெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்து தலையாட்டி தலையாட்டியே காலத்தை கொண்டு போகிற போது தகப்பன் இந்த நேரத்தில் எக்கச்சக்கமாக அறிவுரை வழங்குவார். நான் அப்படித்தாண்டா இருந்த ஒரு காலத்தில், நான் நொந்து நூலா போனதுக்கு இதுதான் காரணமாக இருந்தது என்று தன்னுடைய அனுபவத்தை சொல்லி அவர் மகனை திருத்த வேண்டும் என்று நினைக்கிற போதெல்லாம் அவனுடைய மனத்திலே எப்ப பார்த்தாலும் எங்க அப்பன் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் என்று நினைக்கிற அளவுக்கு தகப்பனார் மீது எரிச்சலுக்கு மேல் எரிச்சலாக வருகிறது. அவள்தான் சொல்லிட்டு போகட்டுமே, நீங்க பேசாம இருக்க வேண்டியது தானே என்று தன்னுடைய மனைவி தன் சொந்த தகப்பனாரை சொந்த தாயாரை பேசுகிற போதெல்லாம் மனைவிக்கு சாதகமாக சண்டை போடக்கூடிய அறிவாளிகளும் நம்முடைய சமுதாயத்திலே இருக்கிறார்கள். எனவே இந்த 30 வயதை நிறைகிற போது அவனுடைய மனதிலே தகப்பனை பற்றி மோசமான எண்ணம் எக்கச்சக்கமாக நிரம்பி விடுகிறது. அதற்கு பிறகு அவனுக்கு அந்த நேரத்திலே ஒரு பையன் ஒரு 5 வயதிலே இருக்கிறான் அல்லது 3 வயதிலே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ 30லிருந்து 40 ஆரம்பமாகுது. 40 வயது முடிகிற நேரத்திலே அவனுடைய பையனுக்கு 10 வயது முடிந்து அந்த பையன் தன்னுடைய தகப்பனாரையே உலகத்திலேயே அறிவாளி என்று சொல்லிக் கொண்டிருந்து அதற்கு பிறகு இவனுக்கு 40 வயது வருகிற போது அந்த பையன் சக பையன்களிடத்துல எங்க அத்தாவுக்கு எல்லா விஷயத்திலையும் மூளை வேலை செய்து எனக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது அவருடைய மூளை வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்லுவதை வேறு யாரு மூலமாகவாவது அல்லது தானாக நேரடியாகவாவது கேட்கிற போதுதான் புத்தியில் உரைக்கிறது. ஆஹா, நம்ம இப்படித்தானடா சொன்னோம், நம்முடைய பையன் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய நிலை ஆகிவிட்டதே, நம்ம அத்தா அன்னைக்கே சொன்னாரு, கேட்காம போயிட்டோமே என்று நினைக்கக்கூடிய அறிவு அப்போதுதான் வருகிறது. மனிதன் முழுமை அடைவது தனக்கு கீழே தன்னுடைய பையன் தனக்கு எதிராக பேசக்கூடிய நிலை வருகிற போதுதான் தான் எதிர்த்து பேசியதை எல்லாம் அவனுடைய மனத்திலே கொண்டு வந்து 40 வயதிலே அவனுக்கு அறிவு வர ஆரம்பிக்கிறது. ஆனால் என்ன செய்ய, ஏற்கனவே நிலைமை மிஞ்சி போயிருக்கிறது. அதை மறுபடியும் மிஞ்ச விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? தமிழ்நாட்டிலே முதியோர் காப்பகங்கள் ஏராளமாக இருக்கிறது.
அந்த முதியோர் காப்பகங்களிலே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாருமே பெரும்பாலும் 99% பேர்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்களாகவே இருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவர கணக்கு கொடுக்கிறது. அப்படியானால் முஸ்லீம்கள் எல்லாருமே பெற்றோர்களை ரொம்ப மரியாதையாக நடத்த ஆரம்பித்து விட்டார்களா என்று கேட்டால், இஸ்லாமியர் அல்லாதவர்களாவது தன்னுடைய பெற்றோர்கள் ஒரு காப்பகத்திலே போயாவது நிம்மதியாக இருக்கட்டும் என்று காசு கட்டி அவர்களை தள்ளிவிடுகிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் பக்கத்திலேயே வச்சு அணு அணுவா சாகடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆலிம் சாக்கள் பள்ளியாசல்ல உட்கார்ந்து, உங்களுடைய பெற்றோரை புறக்கணித்து விடாதீர்கள், உங்களுடைய பெற்றோர்களை காப்பகங்களில் சேர்த்து விடாதீர்கள் என்று திரும்ப திரும்ப உசுறு எடுக்கிறதுனால காப்பகத்தில் கொண்டு போய் விட்டாச்சுன்னா நம்ம மரியாதை கூட கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சு சாவடிக்கிறது. இது மாதிரியான நிலைமைகள் தான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. நம்மை வளர்ப்பதற்காக, நாம் ஒரு வார்த்தை பேசுவதற்காக நம்முடைய பெற்றோர்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள். கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். சின்ன வயசிலே ஒரு பெரியவர் சொல்லுகிறார், சின்ன வயதிலே அந்த பையனை தூக்கி வைத்து கொண்டு காகம் என்று நான் சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் அவனுக்கு கடைசி வரையிலே அந்த காகம் வரவே இல்லை. ககம் ககம் ககம்னே சொல்லிக்கிட்டு இருந்தான். சில காலங்கள் சென்ற பிறகு காகம் என்பதையே அவன் சரியாக சொல்ல முடிந்தது. ஆனால் அவன் இன்னைக்கு என்ன பார்த்து உனக்கு பேசவே தெரியலன்னு சொல்றான். ஒரு பொது இடத்திலே அவனுக்கு புத்திமதி சொல்லிவிட்டேனேயானால் உனக்கு என்ன இளவாவது பேச தெரியுதா, வாயை பொத்திக்கிட்டு கிடக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சொந்த தகப்பனாரை சொந்த தாயாரை பார்த்து பேசக்கூடியவர்களாக பிள்ளைகளாகிவிட்டார்கள். இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், ஒரு நாள் என்னுடைய தாய் என்னை பார்த்து ஏதோ சில வார்த்தைகள் கடுமையாக சொல்லிவிட்டார். நான் வளர்ந்து பெரியவனாகி ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு என்னுடைய தாயாரிடத்திலே ஏதோ ஒரு விஷயத்தில் நான் நடந்து கொண்ட நிலைமைக்காக என் தாயார் என்னை பார்த்து சில வார்த்தைகள் புத்திமதி சொல்லுவது போன்று கடுமையாக பேசிவிட்டார். உடனே நான் வாய்க்கு வந்த மாதிரி சில வார்த்தைகளை உதிர்க்க ஆரம்பித்து விட்டேன். நான் பேசிக்கொண்டே இருந்தேன். உனக்கு ஏதாவது தெரியுமா இதை பற்றி? தெரியாம பேசாத, எனக்கு எல்லாம் தெரியும் என்பது போன்று பேசிக்கொண்டே இருந்தேன். என் தாயார் என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். ஏன்னா அது வரைக்கும் நான் என்னுடைய தாயாரை எதிர்த்து பேசியதில்லை.
அன்னைக்கு என்னமோ தெரியல, கொஞ்சம் வேகம் அதிகமாயிடுச்சு. என்னுடைய தாயாரை பார்த்து, உனக்கு அறிவே கிடையாது, உனக்கு பேசவே தெரியல, உனக்கு பொது இடத்துல எப்படி நடக்கணும்னு தெரியல, இது மாதிரி நான் பேசிக்கொண்டே இருக்கிற போது என் தாயார் என் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர் என்று சொன்னார்கள், என் மகன் நல்லா பேசுறான். சின்ன வயசுல ஒரு வயசா இருக்கும்போது அவனை பேச வைக்கிறதுக்கு நான் படாத பாடுபட்டேன். யா அல்லாஹ், என்னுடைய மகன் இப்போது மடை திறந்த வெள்ளமாய் பேசுகிற போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏனே அவன் திட்டுகிற வார்த்தைகள் எல்லாம் திட்டுவதை போன்று தெரிவதில்லை, நல்ல பேச படிச்சிருக்கான். இந்த உலகத்தில் அவன் ஸ்டாண்டர்டா நின்று வாங்குற நிலைமை எனக்கு நல்லா தெரியுது. இனிமேல் நான் தைரியமாக இந்த உலகத்தை விட்டு போகலாம். அந்த அளவுக்கு என்னுடைய மகனை ஒரு பேச்சாளனாக நான் வளர்த்திருக்கிறேன்னு எங்க அம்மா சொன்னாங்க. அன்னையில இருந்து எங்க அம்மாவுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கூட நான் அதிகமாக பேசியது கிடையாது. ஏனென்றால் என்னுடைய மூளை உரைக்க ஆரம்பித்தது. ஒரு வார்த்தை என்னுடைய வாயிலே வர வேண்டும் என்பதற்காக திரும்ப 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 சொல்லிக் கொடுத்த அந்த இளமை காலத்தை நான் கொஞ்சம் நினைத்து பார்க்க ஆரம்பித்தேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் அப்படித்தானே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், எங்க அம்மா எனக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்கிற அறிவு எனக்கு ஏன் இல்லாம போச்சுன்னு நினைச்சேன். அதிலிருந்து என்னுடைய தாயாரை நான் மிக அதிகமாக மதிக்க ஆரம்பித்து விட்டேன் என்று இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? உங்களுடைய தாயார் அல்லது தந்தையார் உயிரோடு இருப்பது உங்களுக்கு பாரமாக இருக்கலாம். சீக்கிரம் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க இடமாவது நம்மளுக்கு கிடைக்குமே, அவங்க படுத்து கிடக்கிற அந்த 2க்கு 6 இடமாவது கிடைக்குமேன்னு நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் ஆகிவிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அப்படி நீங்கள் நினைக்கலாம். ஒன்றை யோசித்து பாருங்கள். நீங்கள் அண்ணன் தம்பியாக அக்காள் தங்கையாக ஒரு பெரும் குடும்பமாக இருக்கிறீர்கள். உங்கள் வீட்டிலே பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடிய மகா சக்தியாக அந்த பெற்றோர்கள் தான் இருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் அசை போட்டு பாருங்கள். முரட்டுத்தனமான ஒரு பிள்ளை இருக்கிறான், எதுக்கெடுத்தாலும் சண்டை போடக்கூடிய பிள்ளை. அவனிடத்திலே யாராவது ஒருத்தர் இந்த பிரச்சனையை பற்றி நீ வீட்டில் பேசினா என்னன்னு கேட்குறாங்க. ஏதாவது கடுமையான பிரச்சனையை தன்னுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே சொல்லி கொண்டிருக்கிறான். எங்கள் வீட்டில் இப்படிலாம் பிரச்சனை நடக்கு, எங்கள் அண்ணன் அப்படி பண்ணுறான், என் தம்பி இப்படி பண்ணுறான், எங்கள் அப்பா எங்கள் அக்கா அப்படி பண்ணுறாங்க, என் தங்கச்சி இப்படி பண்ணுறா என்பது போன்று ஒருவன் புலம்பிக் கொண்டே இருக்கிறான். ஏண்டா இது வீட்டில் போய் நீ சண்டை போட வேண்டியது தானேன்னு எவனாவது தூண்டி விட்டான்னா அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, வீட்டில் போய் சொன்னேன்னா எங்கள் அத்தாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், அல்லது வீட்டில் போய் இந்த பிரச்சனையை கிளப்புனேன்னா எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், அந்த பலாய் எனக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை கூட ஆறப்போடக்கூடிய தன்மையும், சொந்தங்கள் அப்படியே சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அடக்கி கொண்டு வாழக்கூடிய நிலையும், அம்மா என்கிற அத்தா என்கிற அந்த உறவு உயிரோடு இருக்கிற வரைதான். எவ்வளவுதான் தாயை வெறுப்பவனாக இருந்தாலும் சரியே, தாய்க்கு முன்னால் சண்டை போட்டு அதனால் அந்த தாய்க்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சுன்னா சமுதாயத்தில் தான் அசிங்கப்பட்டு போவோம் என்று நினைக்கிறானே, இது எவ்வளவு பெரிய சொத்து இது. எத்தனையோ குடும்பங்களில் நான் பார்க்கிறேன், உள்ளங்கையிலே குடும்பத்தை ஆட்டி வைக்கக்கூடிய தகப்பன், எத்தனையோ குடும்பங்களை தன் வீட்டிலே வைத்து பராமரிக்கிற தகப்பன் இறந்து போன அடுத்த வாரத்திலே சல்லடை சல்லடையாக அந்த குடும்பம் சிதறி போனதையெல்லாம், தனித்தனியாக ஒவ்வொருவரும் அந்த வீட்டை விட்டு வெளியே போன நிகழ்ச்சிகளை எல்லாம் கண்ணுக்கு முன்னால் நான் பார்த்திருக்கிறேன். எனவே பெற்றோர்களை பேண வேண்டியது ஒரு இஸ்லாமியனுடைய மிகப்பெரிய கடமை. பெற்றோர்கள் மாத்திரம் இல்லை என்றால் இந்த உலகத்திலே நாம் இருந்திருக்க மாட்டோம் என்ற அடிப்படையை கொஞ்சம் தெரிந்து கொண்டோமேயானால் பெற்றோர்களை உயிருக்கும் மேலாக மதிப்போம். மறுபடி மறுபடி என்னுடைய பேச்சுக்களில் நான் சொல்லுவதெல்லாம் இதுதான். வளர்ந்த பிறகு சொத்து கொடுக்கவில்லையே என்பதற்காக உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் புறக்கணிக்க முடியாது. அது வளர்ந்த பிறகு அவர்கள் சம்பாதித்தது, எனவே அவர்களுக்கு சொந்தம், என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்து கொள்ளலாம். வளர்ந்த பிறகு அவனை கவனிக்கிறார்கள், என்னை கவனிக்கவில்லை, என் அக்காவை கவனிக்கிறார்கள், என்னை கவனிக்கவில்லை, இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. 3 வயசு வரையில நீ படுத்தே கிடந்த போது உன்னை எழுப்பி உட்கார வைத்து சோறூட்டி பாலூட்டி இந்த உலகத்திலே உன்னையும் மனிதனாக முதல் வார்த்தை பேச வைத்து நடமாட விட்டார்களே, அதுக்காக காலம் முழுக்க அவர்களுடைய காலை கழுவி கொண்டிருந்தால் கூட ஈடாக முடியாது என்பதை மாத்திரம் நீங்கள் நினைப்பீர்களேயானால், அதைத்தான் அல்லாஹுவும் சிறு வயதில் என்னை எப்படி பேணி பாதுகாத்தார்களோ அது மாதிரி என்னுடைய பெற்றோரை நீ பேணி பாதுகாத்துக் கொள் என்று துவா செய்ய சொல்லி இருக்கிறானோ, இந்த துவாவை நீங்கள் உணர்வீர்களேயானால் பெற்றோர்களை கண் போல காப்பீர்கள். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட தன்மை நம்முடைய சமுதாயத்தில் எல்லாருக்கும் வர வேண்டும்.